ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நாம் எப்படி வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து தான் இன்றைக்கி எல்லா ஸ்பெஷலுமே பண்ணாங்க. நம்மளோட வாழ்க்கையில் நாம் எவ்வளோ பெரிய விஷயங்கள் தொடங்குறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நாம் ஃபஸ்ட்டு வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா கண்டிப்பாக முதல் கடவுளான பிள்ளையார் அப்பாவை தான் நம்ம கும்பிட்டுட்டு தான் எந்த வேலையுமே நம்ம செய்வோம். எக்ஸாம் எழுதுறதா இருந்தால் கூட பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம வந்து எக்ஸாம்ஸ் எழுதுவோம். ஏன்னா எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் 100% சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் அப்படின்னா பிள்ளையாருங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து நல்லபடியாக நம்ம வந்து கும்பிடுவோம். பிள்ளையார் அப்பாவுக்கு பிடிச்ச பலகாரங்களும் செஞ்சு அவருக்கு வந்து வழிபாடு பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுவோம். பிள்ளையாரை நல்லா அபிஷேகம் பண்ணி அவரை அலங்காரம் பண்ணி வச்சுட்டு காலையிலே சுண்டலை ஊற வச்சு வச்சுட்டேன். பொண்ணு எல்லா சுண்டலும் எடுத்து பிள்ளையாருக்கு வந்து மாலை கோர்த்து அவர் கழுத்துக்கு வந்து மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணோம். என்னென்ன ஸ்பெஷல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிடிச்ச மோதகம், அப்புறமா வாழைப்பூலையே வடை செஞ்சுருந்தோம், சுண்டல், பாயாசம், பால் கொழுக்கட்டை, லட்டு, அதுக்கப்புறமா வாழைப்பூலையே அம்மா வந்து பொரியல் மாதிரி ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க, அது ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். கடலை பொரி, இது எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். சாம்பார், அவியல், பப்படம், இந்த மாதிரி அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே அவருக்கு படைச்சி ஒரு கைப்பிடி சாணி, ஒரு கைப்பிடி மஞ்சள், இது ரெண்டையுமே தனித்தனியாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அருகம்புல்லும் வச்சு பூஜை வந்து தொடங்கியாச்சு. நம்ம வீட்டில் எப்போ பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி விசேஷ நாட்களில் அவங்க பண்ணுவாங்க, மற்ற நாட்களில் நான் தான் பூஜை வந்து பண்ணுவேன். தேங்காய் உடச்சிட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை பொரி, தேங்காய், வாழைப்பழம் பிடிச்சது எல்லாமே வச்சுருக்கோம். பத்தி எல்லாமே ஆல்ரெடி காமிச்சிட்டேங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வந்து கும்பிடும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நகையை வந்து பிள்ளையாருக்கு வந்து அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணுவேன். நகையை வச்சு அலங்காரம் பண்ணி நான் பூஜை பண்ணுவேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என்கிட்ட எந்த நகையுமே இல்லை, அவருக்கு வந்து அணிவிக்கிறதுக்கு எந்த நகையுமே இல்லை. அதுக்கு பதிலாக விலை மதிப்பற்ற மிகப்பெரிய ஒரு சொத்தை வந்து எனக்கு பிள்ளையாரப்பா வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா சில்வர் ப்ளே பட்டனுங்க. நம்ம யூடியூப்லேருந்து நமக்கு வந்த சில்வர் ப்ளே பட்டன் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே இன்றைக்கி வந்து கடவுளுடைய அருளால் நான் இவ்வளோ பேரை சம்பாதிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து காசு கொடுத்துலாம் நம்மளால் வாங்க முடியாது. கடவுளுடைய அருளாலையும் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டாலையும் தான் இது நமக்கு வந்துச்சு. என் மனசில் துளி கூட கவலை இல்லைங்க. இந்த டைம் நம்மக்கிட்ட நகை எதுவுமே இல்லையே சாமிக்கிட்ட வச்சு கும்பிட அப்படின்னு நான் யோசிக்க கூட இல்லை. ஏன்னா அதை விட மிகப்பெரிய சொத்தை வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சில்வர் ப்ளே பட்டன் எங்களுக்கு கிடைக்கிற காரணமாக இருந்த நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் ப்ளே பட்டனையும் பிள்ளையார் பக்கம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி இப்படி தாங்க நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தியை வந்து நாம் வந்து கும்பிட்டோம். மக்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே பிள்ளையாரப்பாவுடைய அருளும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார வேண்டிக்கிட்டேன். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.